Nagapattinam மாவட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஜானிடாம் வர்கீஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் திருமதி ரேணுகா தேவி, காவல் துணை கண்காணிப்பாளர் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு திரு ராமகிருஷ்ணன், தனி வட்டாட்சியர் ஸ்ரீதேவி மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அது பாதுகாப்பதற்காக பல்வேறு என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்காகவும் பல்வேறு அலுவலர்கள், கட்டமைப்புகள், அமைப்புகள் மற்றும் அரசு தாரா அமைப்புகள் இருப்பது, அது பயன்படுத்துவதற்கு அதுக்குண்டான தகவல்களை மக்களிடம் கொண்டு சேரணும் என்றது முக்கியமான ஒரு விஷயம் என்பதால் அந்த விஷயங்கள் பஞ்சாயத்து தலைவர்கள்கிட்ட சொல்லி நீங்க மக்களிடம் அதை எடுத்து கொண்டு போவான் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதுனால இந்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்க இந்த தகவல்களையும் விழிப்புணர்வையும் மக்களிடம் கொண்டு போய் சென்று அவருக்கு நீங்க உதவியா இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்கு. நம்ம nagapattinam மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வன்கொடுமையால் கொலை உண்ட எட்டு நபர்களின் வாரிசுதாரருக்கு சீருதவி தொகை மற்றும் மூன்று நபர்களுக்கு அரசு வேலை, ஐந்து நபர்களுக்கு ஓய்வூதியம் நம்ம மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து வழங்கப்பட்டிருக்கு. வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களின் சீருதவி தொகை விவரம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் ஆண்கள் முப்பத்தி எட்டு, பெண்கள் பதினாறு, மொத்தம் ஐம்பத்தி நாலு பேருக்கு எண்பத்தாறு லட்சத்தி இருபதாயிரத்தி அஞ்சு. நம்ம நா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் போன விஜிலன்ஸ் கமிட்டியில வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட தாக்கப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கையும் நம்ம மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளோட எண்ணிக்கையும் படிப்படியாக அது குறைந்து வர்றது நம்மளால பார்க்க முடியுது. ஒரு சில விஜிலன்ஸ் கமிட்டிஸ் நம்ம நடத்தும் போது அதுல எண்ணிக்கையும் குறைவாயிட்டு வருது. இது நல்ல விஷயம் என்றால் கூட காவல்துறை மூலமாக அதிகாரத்தில் அதிகாரிகள், காவல்துறை மட்டுமல்ல மீதி இருக்கிற துறைகளோட அதிகாரிகள் அன்றன்று இடங்களில் நடக்கிற விஷயங்கள் வழக்குகளா பதிவு செய்யறாங்களா இல்லையா என்றதும் ஒரு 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 கருத்தாக இருக்கும். அதனால அந்தந்த அத்தனை விஷயங்களும் ஒரு இடத்தில் நடந்திருக்கிற வன்முறை அதை பதிவு செய்ய போகும்போது காவல்துறையிலிருந்தும் இதர துறைகளிலிருந்தும் உங்களுக்கு ஒத்துழைப்பும் உங்களுக்கு அதுக்குண்டான வசதிகளையும் ஏற்பட்டு கொடு ஏற்படுத்தி கொடு கொடுப்பாரா இல்லையா என்றதும் பஞ்சாயத்து தலைவர்கள் என்ற முறையில் நீங்க அந்த தகவல்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாவட்ட அலுவலர்களுக்கும் காவல்துறைக்கும் காவல் கண் கண்காணிப்பாளர்களிடமும் அந்த விஷயங்கள்.